வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் இன்றைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை ட்ரம்ப் கைது செய்திருக்கின்றார். கைது செய்தது மட்டுமல்ல, வெனிசுலாவுடைய எண்ணெய் வயல்களை கைப்பற்றியிருக்கின்றார். அந்த எண்ணெய் வயல் என்பது அங்கே அதாவது கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு விழுக்காடு வெனிசுலா நாட்டிற்கு வருமானம் தரக்கூடிய எண்ணெய் வயல் அது. அந்த எண்ணெய் வயலில் நடத்துகின்ற தனியார் முதலாளிகளோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு நீண்ட காலமாக எண்ணெய் வளத்தை சுரண்டி வருகிறது அமெரிக்கா. அந்த அடிப்படையில் ஏற்கனவே இருந்த சாவேஸ், ஹியூகோ சா சாவேஸ் அவர்கள் அனைத்து உடைமைகளையும் தேசிய உடைமையாக மாற்றினார், எண்ணெய் வயல்கள் உள்ளிட்டு. அந்த அடிப்படையில் அந்த ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டது. எனவே இதில் எரிச்சலான அமெரிக்கா அந்த எண்ணெய் வயல்களை போரின் மூலமாக அநியாயமான முறையில் கைப்பற்றியிருக்கின்றது. இது முக்கியமான காரணம். அது அதாவது முதலாளிகள் நலனுக்காக இந்த போர் என்பது நடத்தப்பட்டிருக்கின்றது. ரெண்டாவது, உலக நாடுகள் பல நாடுகள், வெனிசுலா, கியூபா, சீனா உள்ளிட்ட பல நாடுகள் டாலர் வழியாக வர்த்தகம் செய்வதை நிறுத்தி கொண்டு விட்டன. அந்த வகையில் அமெரிக்காவுக்கு இது மிகப்பெரிய அடி என்பதால் டாலரில் வர்த்தகம் செய்யாத எல்லா நாடுகளின் மீதும் இப்படி ஆக்கிரமிப்பு யுத்தத்தை நடத்தி தன் வழிக்கு கொண்டு வருவது என்கிற நோக்கத்திலும் இந்த யுத்தம் நடத்தப்பட்டிருக்கின்றது. எதற்காக டாலரில் வர்த்தகம் நடத்தணும்? டாலருடைய விலை நீ இஷ்டத்துக்கு ஏற்றுவ. இப்போ இந்தியாவுடைய நாணய மதிப்பு என்பது மிகவும் தாழ்ந்து போனதுக்கு முக்கியமான காரணம் நீ உன் இஷ்டப்படி நீ டாலருடைய மதிப்பு உயர்த்து கொண்டே இருக்கிற. அந்த அடிப்படையில் எல்லா உலக நாடுகளுக்கும் மிகப்பெரிய நட்டம், பொருளாதார இழப்பு ஏற்படுது. அந்த அடிப்படையில் தான் டாலரிலிருந்து அவர்கள் விலகி வருகின்றார்கள். அவர்கள் தனியாக ஒரு வர்த்தக ஒப்பந்த கூட்டமைப்புகளை உருவாக்குகிறார்கள். இதெல்லாம் தான் அவர்களுக்கு எரிச்சலை உருவாக்கி இருக்குது. அந்த அடிப்படையில் அவர்கள் சொல்வது போல போதைப் பொருள் கடத்தப்பட்டது அல்லது போதைப் பொருள் தீவிரவாதம், ஆயுத கடத்தல் செய்யப்பட்டது என்பதெல்லாம் உருட்டு, இதில் உண்மையல்ல. பதிலாக இந்த முதலாளிகளின் நோக்கத்திற்காக அமெரிக்கா இந்த நாடுகள் மீது ஒரு ஆக்கிரமிப்பு போர் நடத்தியிருக்கின்றது. கடந்த காலங்களில் முதல் உலகப் போர், இரண்டாவது உலகப் போர் போல ஒரு மூன்றாவது உலகப் போரை இந்த வர்த்தக போரின் மூலமாக அவர் தொடங்கியிருக்காரு. இதை பல நாடுகளை கண்டிச்சிருக்குது. ரஷ்யா கண்டிச்சிருக்குது. அமெரி இந்தியா பொறுத்த வரைக்கும் அது வருத்தத்தை மட்டும் தெரிவிச்சிருக்குது, அது வேற காரணத்தால். மற்றபடி ரஷ்யா கண்டிச்சிருக்கு, சீனா கண்டிச்சிருக்கு. வடகொரியா அதிபர் சொல்லியிருக்காரு, நீங்கள் மூன்றாம் உலக போரை நீங்கள் தொடங்கி வைக்கிறீங்க, அதன் விளைவை நீங்கள் சந்திப்பீங்க என்கிற அளவுக்கெல்லாம் இது போய் கொண்டிருக்கின்றது. எனவே நமக்கு என்ன கவலைன்னு சொன்னால், ஒரு மூன்றாவது உலகப் போர் என்பது ரெண்டு நாடுகளுக்கு நடக்கக்கூடிய யுத்தம் என்பதல்ல. அதன் மூலமாக மொத்த உலகமும் அழியும், மொத்த நாட்டு மக்கள் மிகப்பெரிய பஞ்சங்கள் வரும். ரெண்டு உலகப் போரும் ஏற்படுத்திய பஞ்சத்தை நம்ம அனுபவித்தோம் இங்கே. அந்த அடிப்படையில் இந்திய நாட்டு மக்கள் இதன் மீது கவலை கொள்ளணும். ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக, ஒரு ஏகாதிபத்தியத்துடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்கிற ஒரு கம்யூனிச மனநிலையில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ரெண்டாவது, உலக நாடை பாதுகாக்கணும், இந்தியாவையும் பாதுகாக்கணும், மக்களை பாதுகாக்க வேணும் என்கிற அக்கறையோடு தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகின்றது. மக்கள் கலைஞர் கழகம் தோழர் கோவன், மாநில பொதுச் செயலாளர்.
தேசியமயமாய் ஆக்கிய வெனிசுலாவின் அதிபரை நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா.
நாய்கள் கடத்துவது, ஆமே ஆக்கிரமிப்பு செய்வது ஐக்கிய நாடுகள் சபையே பதில் சொல், பதில் சொல். ஐநா சபையிலிருந்து கொலைகார அமெரிக்காவை வெளியேற்று, வெளியேற்று. கொலைகார அமெரிக்க நாயே விடுதலை செய்கிறோமே, உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய். அமைதிக்கான நோபல் பரிசு தனக்கு வழங்க வேண்டும் என விருதை பிச்சை கேட்கும் ட்ரம்ப்.
கொள்ளைக்காரன் அதிபர் ட்ரம்பே, பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
கொலைகாரன் அதிபர் ட்ரம்பே,
கொலைகாரன் அதிபர் ட்ரம்பே,
அமெரிக்க அதிபர் ட்ரம்பே,
அமெரிக்க அதிபர் ட்ரம்பே,
பதில் சொல்லு, பதில் சொல்லு. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. அமைதிக்கான நோபல் பரிசு.
சைடுல இருந்து போடுங்க.
கொலைகாரன் அதிபர் ட்ரம்பை,
கொலைகாரன் அதிபர் ட்ரம்பை,
கொலைகாரன் அதிபர் ட்ரம்பை செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்,
செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்,
செருப்பால் அடிப்போம், செருப்பால்
செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்.
தீ இட்டு கொளுத்துவோம்,
தீ இட்டு கொளுத்துவோம்,
தீ இட்டு கொளுத்துவோம்.
தீ இட்டு கொளுத்துவோம்.
உலக போரை தூண்டுகின்ற
உலக போரை தூண்டுகின்ற
அதிபர் ட்ரம்பை
அதிபர் ட்ரம்பை
செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்.
செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்.
உலக போர் குற்றவாளியாக
ட்ரம்பை வெளியேறு, வெளியேறு.
அமெரிக்காவுக்கு எதிராக
ட்ரம்பே கொலைகாரனே, சொறி புடிச்ச முன்ன நாயே, அமெரிக்க அதிபரே,
அமெரிக்க அதிபரே,
தூக்கில் போடு, தூக்கில் போடு,
தூக்கில் போடு, தூக்கில் போடு.
ஏகாதிபத்திய வெறி நாயே,
ஏகாதிபத்திய வெறி நாயே,
அமெரிக்க ட்ரம்பை
அமெரிக்க ட்ரம்பை
தூக்கில் போடு, தூக்கில் போடு,
தூக்கில் போடு, தூக்கில் போடு.
சொறி புடிச்ச முன்ன நாயே,
சொறி புடிச்ச முன்ன நாயே,
அமெரிக்க ட்ரம்பை
அமெரிக்க ட்ரம்பை
தூக்கில் போடு, தூக்கில் போடு,
தூக்கில் போடு, தூக்கில் போடு.
Venezuela அதிபரை
Venezuela அதிபரை
நிக்கோலஸ் மதுரோவை
நிக்கோலஸ் மதுரோவை
சட்ட விரோதமாக கைது செய்த
சட்டவிரோதமாக கைது செய்து
நியாயமா, நியாயமா,
நியாயமா, நியாயமா?
ஏகாதிபத்திய வெறி நாயே,
ஏகாதிபத்திய வெறி நாயே,
அமெரிக்க அதிபரே,
அமெரிக்க அதிபரே,
சொறி புடிச்ச முன்ன நாயே,
சொறி புடிச்ச முன்ன நாயே,
தூக்கில் போடு, தூக்கில் போடு,
தூக்கில் போடு, தூக்கில் போடு.
ஏகாதிபத்திய வெறி நாயே,
ஏகாதிபத்திய
ஏகாதிபத்திய வெறி நாயே, அமெரிக்க அதிபரை ட்ரம்பை தூக்கில் போடு.
தூக்கில் போடு. செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்,
செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்பை
அமெரிக்க அதிபர் ட்ரம்பை
செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்,
செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போர் வெறியன் ட்ரம்புக்கு எதிரான உலக மக்கள் மூன்றாம் உலக போரை தூண்டுகின்ற அமெரிக்க ட்ரம்பை விடமாட்டோம், விடமாட்டோம், ஆட்டம் போட விடமாட்டோம். அழித்தொழிப்போம், அழித்தொழிப்போம். உலக மக்கள் துணை கொண்டு, உழைக்கும் மக்கள் துணை கொண்டு அமெரிக்க திமிரை அழித்தொழிப்போம். மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, மக்கள் உரிமை பாதுகாப்பு மையம்.